மிருகங்கள் வண்டியில வேகமா போகலைன்னா என்ன வச்சிருப்பாங்க? அதுல ஒரு சாட்டை இருக்கும், பார்த்திருக்கீங்களா? இருக்கும். அதுல ஒரு முள்ளு மாதிரி கூர்ப்பா ஒரு ஆணி இருக்கும். அது தாற்றுக்கோல். அது சாட்டையாவும் இருக்கலாம், கூர்ப்பும் வச்சிருக்கலாம். அது சரியான வழியில போகலைன்னா சரியான வழியில போறதற்கு அந்த தாற்றுக்கோல் என்ன செய்வாங்க? வந்து ஏவுவதற்கு பயன்படுத்துவாங்க. நமக்கு ஏவும் போது வருத்தம் வருதா? இதை பார்க்காத, அதை பார்க்காத, அதை செய்யாத, என்ன செஞ்சிட்டு இருக்க கேட்கும் போது வருத்தம் வருதா? வரலையா? வருது. அப்ப அந்த நேரம் பார்த்து இது செய்யாதேன்னு சொல்லும் போது நமக்கு என்னது? தாற்றுக்கோல். அப்ப தாற்றுக்கோல் வந்து நம்மை ஏவுகிறது. இப்போ யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் நீங்க படிச்சீங்கன்னா அதுல என்ன சொல்லுதுன்னா, ஒரு குதிரைக்கு என்ன இருக்குதாமா? கடிவாளம். அப்ப கடிவாளம் என்ன செய்தது? அது போற திசையை நோக்கி சரியா போவதற்கு அது கடிவாளத்தை வச்சு நடத்துறாங்க. அப்ப யானைக்கு பாகன் ஒரு அங்குசம் வச்சிருப்பார். கப்பலுக்கு சிறிய சுக்கான் இருக்கும், நடத்துறதுக்கு சுக்கான் இருக்கும். அப்ப இது எல்லாமே என்ன செய்யணும், நம்ம சரியான வழியில போகாத பொழுது அதை வச்சு திருப்பி சரியான வழிக்கு என்ன செய்றாங்க? நடத்துறாங்க.